மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூன்றாவது முறையாக மீண்டும் அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு தள்ளி போகிறது.
1881ஆம் ஆண்டு முதல் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. கடைசியாக 2011ஆம் ஆண்டு நடந்த கணக்கெடுப்புக்கு பிறகு இதுவரை நடைபெறவில்லை. கடந்த 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடத்தப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு திடீரென தாக்கிய கொரோனா பரவலால் ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் உலக நாடுகளிலேயே இல்லாத அளவுக்கு மீண்டும் மீண்டுமாக 2 முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு தள்ளி போடப்பட்டது. இதனால் அரசின் கொள்கை முடிவுகளுக்கும் பல்வேறு மக்கள் நல திட்டங்களுக்கும் 2011ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் கணக்கெடுப்பின் புள்ளி விவரங்களையே நம்பியிருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதனுடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தி கடிதம் எழுதியிருந்தார். சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்டால் மட்டுமே சமூக பொருளாதார அளவுகோலை கணக்கிட்டு திட்டங்களை வகுக்க முடியும் என்பதால் காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இக்கோரிக்கையை எழுப்பியிருந்தன. இந்நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூன்றாவது முறையாக மீண்டும் தள்ளிப்போவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். RGI எனப்படும் இந்திய கூடுதல் பதிவாளர் அலுவலகம் நேற்று வெளியிட்ட அறிவிக்கையில் தற்போதைய நிர்வாக எல்லைகள் அனைத்தும் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை மாற்றப்படாமல் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர்கள், இதனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறாது என்பது உறுதியாகியுள்ளதாக தெரிவித்தனர். கணக்கெடுப்பு தள்ளி போவதற்கான காரணம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பாக களப்பணியாளர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்கள் பணிகளை தொடங்க 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆகலாம் என்று கருதப்படுகிறது. சென்சஸ் முடிவுகளை கொண்டே நாடாளுமன்றத்திலும் சட்டப்பேரவைகளிலும் மகளிருக்கான 33% இடஒதுக்கீடு அளிக்கப்படும் என சட்டம் இயற்றப்பட்டுள்ளதால் அதை நடைமுறைப்படுத்துவதும் தள்ளி போகிறது. ஏற்கனவே நாட்டின் சுகாதார நிலை, குடும்ப நலம், குழந்தை பேறு, குழந்தைகள் ஆரோக்கியம், கல்வி ஆகியவற்றுக்கு அடிப்படையாக உள்ள பிறப்பு இறப்பு கணக்கு விவரங்களை இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அலுவலகம் 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு வெளியிடாமல் உள்ளதை சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள், உயிரிழப்புகளின் மருத்துவ காரணங்களை பட்டியலிடும் அதிமுக்கிய பதிவேடும் கடந்த 2021, 2022, 2023 ஆண்டுகளில் வெளியிடப்படாமலேயே இருப்பது கவலையளிப்பதாக தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.